கோவை கணபதி அருகே மாநகராட்சி மேயர் ரங்கநாதன் வசிக்கும் இருபத்தி எட்டாவது வார்டில் குப்பைகளை மக்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரித்து தருவது தொடர்பாக தூய்மை பணியாளர்களுக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. குப்பைகளை தரம் பிரித்து தராதவர்களுக்கு அபராதம் விதிக்குமாறு மாநகராட்சி ஆணையர் உத்தரவிட்டுள்ள நிலையில் அபராதம் செலுத்த மறுத்து குடியிருப்பு வாசிகள் தகராறு செய்வதாக தூய்மை பணியாளர்கள் கூறுகின்றனர். மாநகராட்சி ஆணையரின் உத்தரவைத்தான் தாங்கள் நடைமுறைப்படுத்துவதாகவும் அதே வார்டில் வசிக்கும் மேயர் தங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் குடியிருப்பு வாசிகளுக்கு ஆதரவாக பேசுவதாகவும் தூய்மை பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.